Hi viewers, ground floor கட்டியாச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் எடுக்கிறப்ப காலம் கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும், காலமில் கம்பி கட்டி காங்கிரீட் போட ஒரு காலத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து காலம் மட்டும் கட்டி நிப்பாட்டி அது கம்பி கட்டி காங்கிரீட் போட எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம போட்டிருக்க காலம் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு முக்கால், ஒன்றே காலுக்கு முக்கால் இந்த மாதிரி சைஸில் இருக்குது. இப்போ நார்மலாக ஒரு முக்காலுக்கு முக்கால் காலத்துக்கு நான் உங்களுக்கு இதில் கால்குலேஷன் எப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபுல்லாக கம்பி கட்டி காங்கிரீட் போடுறதுக்கு ஒரு பில்லருக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணுவோம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது ஜென்ரலாக வந்து முக்காலுக்கு முக்கால் ஒரு நாலு டுவெல் எம்எம் அப்படிங்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்குவோம். அசியூம் பண்ணி அதை நம்ம கால்குலேட் பண்ணுவோம்.
இப்போ ஒரு காலத்தோட லேபர் அண்டு மெட்டீரியல் காஸ்ட் பார்ப்போம். நம்ம எடுத்துக்கக்கூடிய காலமோட சைஸ் வந்து நைன் இன்ச்சுக்கு நைன் இன்ச்சு, முக்காலுக்கு முக்கால் எடுத்திருக்கோம். ஹைட்டு வந்து ஃப்ளோர் ஹைட் வந்து டென் ஃபீட்டு, ஸ்லாப் திக்னஸ் வந்து அரை அடி, அதுக்கு மேலே உள்ள கைப்பிடி சவர் வந்து ரெண்டு அடி நம்ம லேப் கொடுக்கணும். ஸோ ஓவராலாக ஹைட் வந்து பதிமூணு அடி வச்சுருக்கோம் காலத்தோட ஹைட்டு. ராடோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா நாலு ராடு டுவெல் எம்எம்மில் கொடுக்குறோம். கொடுக்கக்கூடிய ஸ்டிரப்ஸ் வந்து எயிட் எம்எம் டைஸு, டைஸுங்கிறது ஸ்டிரப்ஸு, ஸ்டிரப்ஸ் எயிட் எம்எம் கொடுக்குறோம். இப்போ ஒரு காலத்துக்கு வந்து நம்ம நாலு ராடு ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு ராடோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நாலு மீட்ரு. அப்போ நாலு ராடுக்கு பதினாறு மீட்ரு. ஒரு ஃபுல் லென்த்து வந்து மார்க்கெட்டில் என்ன எவ்வளோ லென்த் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twelve point one two metre இருக்கும். அப்போ sixteen divided by twelve point one டூவால் வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ மீட்டருங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ டோட்டல் லென்த்து வந்து ஒரு ராடோட length ten point seven six K G. இப்போ பெருக்கணும் அப்படின்னா ஒரு ராடோட வெயிட் வந்து தெரிஞ்சிடும், பதினாலு புள்ளி ரெண்டு கிலோ ஏ ரெண்டு kilo. Eight mm rod stirrups பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரிங்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும்னா ரெண்டு அடி இருக்கும். ஸோ ஸ்டிரப்ஸுங்கிறது நாலு பக்கெட் இருக்கும், ஏழு இன்ச்சு ஒரு சைடு வரும், நைன் இன்ச்சில் ரெண்டு இன்ச்சு கவர் போயிடும், இப்போ அது ஏழு இன்ச்சு வரும். நாலு பக்கெட் ஏழு இன்ச்சு ஆட் பண்ணிங்க அப்படின்னா இருபத்தெட்டு இன்ச்சு, எக்ஸ்ட்ரா ஹூக்கோடு சேர்த்து முப்பது இன்ச்சு, முப்பது பை பன்னெண்டு போட்டிங்கன்னா ரெண்டரை வரும். ஸோ ஒரு ஸ்டிரப்போட லென்த் வந்து ரெண்டரை அடி. மொத்தம் ஒரு காலத்துக்கு பதிமூணு அடி ஹைட் உள்ள காலத்துக்கு இருபத்தஞ்சி ரிங்கு வரும். சிக்ஸ் இன்ச்சு ஸ்பேஸிங் வச்சோம்னா சிக்ஸ் இன்ச்சு ஸ்பேஸிங் வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டோட்டலாக ரன்னிங் ஃபீட் அறுபத்தி ரெண்டரை ரன்னிங் ஃபீட் வரும். அறுபத்தி ரெண்டு ரன்னிங் ஃபீட்டுங்கிறப்போ ஒரு காலத்துக்கு நம்மளுக்கு நாற்பது அடி மார்க்கெட்டு அவைலபிள் லென்த்து. இப்போ நாற்பதால் வகுத்தீங்க அப்படின்னா one point five six rod வரும். ஒரு எயிட் எம்எம் ராடோட கேஜி வந்து எவ்வளோ வரும்னா ஃபைவ் கேஜி வரும். ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஏழு புள்ளி ஏழு புள்ளி எட்டு கேஜி வரும். அப்போ மொத்தமாக நம்மளுக்கு மெட்டீரியல் என்னென்ன தேவைப்படும் ஒரு காலத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா main rod twelve mm, ties வந்து எயிட் எம்எம். அப்போ டுவெல் எம்ஐயும் எயிட் எம்ஐயும் ஆட் பண்ணுறப்ப இருபத்தி ரெண்டு கிலோ வரும். ஸோ ஒரு கேஜி வந்து எழுபது ரூபா வரும். அப்போ மொத்தமாக ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா. பைண்டிங் ஒயருங்கிறது கட்டுக்கம்பி வந்து ஒரு ஐநூறுரூபா போட்டிருக்கேன். சிமெண்ட் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா ஒரு காலத்துக்கு வந்து ஒன்றரை மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டை வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. எம் சாண்ட் வந்து ஒரு நாலு சிஎஃப்டி தேவைப்படும் ஒரு காலத்துக்கு. ஒரு சிஎஃப்டி ஐம்பது ரூபாய், அப்போ இரநூறுவா. முக்கால் இன்ச்சு கோர்ஸ் அக்ரிகேட் வந்து எட்டு சிஎஃப்டி வரும். ஒரு சிஎஃப்டி வந்து நாற்பது ரூபா. அப்போ வந்து எவ்வளோ வரும்னா முந்நூற்றி இருபது ரூபா வரும். ஸோ சென்ட்ரிங்கு ஆயிரரூவா வரும். காங்கிரீட் போட லேபர் சார்ஜ் ஆயிரரூவா வரும். ஸோ டோட்டலாக வந்து ஆட் பண்ணுறப்ப எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு காலத்துக்கு கம்பி கட்டி காங்கிரீட் போட ஐயாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. இப்போ நம்ம ஒரு பத்து காலம் வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போடணும் அப்படின்னா இதை வந்து பத்தால் பெருக்கிக்கணும், ஐம்பதாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வரும். ஸோ இதை வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக ஓரளவு நியர்பையாக கால்குலேட் பண்ணியிருக்கோம். நம்ம இதை வச்சு நம்ம எத் எத்தனை காலம் வந்து நம்ம கம்பி கட்டி காங்கிரீட் போடணும், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு காலத்துக்கு ஐயாயிரரூவான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து காலத்துக்கு ஐம்பதாயிரரூவா, பதினஞ்சு காலத்துக்கு எழுபத்தஞ்சாயிரரூவா. அந்த மாதிரி நீங்கள் மல்டிப்ளை பண்ணி ஒரு லம்சமாக ஒரு அப்ராக்சிமேட் எஸ்டிமேட்டை நீங்கள் கணக்கிட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.